பாளை ரஹ்மத் நகர் பகுதியில் பாதாள சாக்கடை உந்து நிலையம் அமைக்க அப்பகுதி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மாநகராட்சி 5வது வார்டு பாளை ரஹ்மத் நகர் பகுதியில் பாதாள சாக்கடை உந்து நிலையம் அமைக்க பொதுமக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை அந்த பகுதியில் குவிந்த பொதுமக்கள் அங்கு மறியல் முயற்சி செய்தனர். இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் தில்லை செல்வம் தலைமையில் போலீசார் அங்கு குவிந்தனர். பாளை உதவி ஆணையாளர் சுகி பிரேமலா மற்றும் அலுவலர்கள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பாதாள சாக்கடை அமைந்தால் தங்களுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்படும் என்றும், அந்த இடம் பஸ் ஸ்டாண்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், அந்த இடத்தில் உந்து நிலையம் கட்ட அனுமதிக்க மாட்டோம் என பொதுமக்கள் தொடர்ந்து தெரிவித்தனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகள் ஆலோசனைக்கு பிறகு வேறு இடத்தில் இந்த நிலையம் அமைக்க ஆய்வு செய்யப்பட்டு அந்த இடத்தை அதிகாரிகள் பொதுமக்கள் பார்வையிட்டனர். எனினும் இன்று அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு இதில் முடிவு எடுக்கப்படும் என உறுதி அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மாநகராட்சி 5வது வார்டு கவுன்சிலர் ஜெகநாதன், ரஹ்மத் நகர் மக்கள் நலச்சங்க நிர்வாகிகள் ஜான் பிரபாகரன், வட்ட பிரதிநிதி மொய்தீன் மரைக்காயர், உமர் ஃபாரூக், மகாராஜன், பீர் முகமது, மீரான், பாபு, பூல்பாண்டியன், இப்ராஹிம், அன்வர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் முகமது முஹிதீன். நாங்கள் பாளையங்கோட்டை மண்டபம் 5வது வார்டு ரஹ்மத் நகர். எனக்கு எங்கள் பகுதி நான் வந்து திமுக 5வது வட்ட பிரதிநிதியாக இருக்கேன். என் கூட என்னுடைய நண்பர் வந்து 5வது வட்ட கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் ஜெகநாதன் அவளும் என்ற ஆண்டோனி எங்கள் கூட வந்திருக்காங்க. விஷயம் நாங்கள் வந்த விஷயம் என்னென்னா, பொதுமக்களோடு நாங்கள் வந்திருக்கோம். இந்த வந்த விஷயம் என்னென்னா, இந்த பழைய கமிஷனர் சுபம் தாக்கரே இருக்கையில் ரஹ்மத் நகர் கீழ்ப்பகுதியில் ஒரு சாக்கடை லிப்டிக் டேங்க், பாதாள சாக்கடை லிப்டிக் டேங்க் போட்டாங்க. நாங்கள் பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு எங்கள் சேர்மன், கவுன்சிலர் ஐயா, நாங்கள் எல்லாருமே போய் ex mayor and ex MP Vijila சந்தியார் வந்து நாங்கள் எல்லோரும் போய் இவங்கள போய் பார்த்தோம். இந்த பழைய கமிஷனர் சுபம் தாக்கரே ஐயாவை பார்த்தோம். அவங்க வந்து எங்கள் சாக்கடையை வந்து பார்வையிட்டாங்க. எங்கள் ஏரியாவை வந்து பார்வையிட்டு இது முற்றிலும் பொதுமக்கள் குடியிருப்பு நடுவில் இருக்குது, இந்த இடம் அன்ஃபிட்டுன்னு சொல்லி இது யார் யாரோ தவறான தகவல் கொடுத்துருக்காங்க, இது அன்ஃபிட்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணி வேறு இடத்த பார்க்க சொல்லிட்டாங்க. ஐயா நல்லபடியாக போயிட்டாங்க, ரொம்ப தூய்மையான ஆள். இப்போ புதுசாக ஒரு கமிஷனர் ஐயா வந்திருக்காங்க.
கமிஷனர் ஐயா வந்த உடனே இப்போ போன தடவை எம்எல்ஏ அப்துல் வகாப்பு, நம்ம இவாள் கவுன்சிலரு, மண்டல சேர்மன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. அப்புறம் ராபர்ட் ப்ரூஸ் எம்பியும் இவங்கள்ட்ட பேசினாங்க கமிஷனர்கிட்ட. அதுக்கப்புறமா அந்த தடவை வந்து இப்போ புதுசாக ரெண்டாவது அங்கே ஒரு இன்ஜினியர் பொம்பளை அம்மா இருக்காங்க. அவங்க ரெண்டாவது இந்த புதிய கமிஷனுக்கு தவறான தகவல்களை கொடுத்து அதே இடத்த கொண்டு காட்டுறோன்னா மக்கள் வந்து வெகுந்தெழுந்து கொதிச்சுட்டாங்க. கொதிச்சு நாங்கள் தீக்குளிக்க போகிறோன்னு தயாராகிட்டாங்க. உடனே நீங்கள் தீக்குளிக்க வேண்டாம், நானும் கவுன்சிலர் நம்ம பேரப்புள்ள கவுன்சிலரும் ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை பூரா ஆஃப் பண்ணி நம்ம அந்த புதிய கவுன்சிலர்கிட்ட உங்களை கூப்பிட்டு வந்து நாங்கள் இதை முடித்து நிப்பாட்டிடுறோம்னு சொல்லியிருக்கோம். இந்த போலீஸ் அங்கே நிப்பாட்டியிருக்காங்க. போலீஸ் வேறு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. போகிறவங்க வரவங்களையெல்லாம் ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறாங்க. எங்களை போலீஸ் அராஜகத்தை விட்டும் காப்பாற்றணும். ரெண்டாவது மனு கொடுத்துருக்கோம். கமிஷனர் ஐயாட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். நாங்கள் இந்த பாதாள சாக்கடை இந்த இடத்துல போடக்கூடாது, வேறு இடம் பார்த்துக்கிட்டுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எங்கள் இடத்துல தோன்றதை உடனே நிப்பாட்டணும். இல்லை நாங்கள் போய் அங்கே போய் எங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. அதெல்லாம் ஐயாட்ட சொல்லி ஐயா உடனே சரி நாங்கள் நிப்பாட்டிடுறோன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து செஞ்சு கொடுங்க. இதை காணும் முதலமைச்சர் மற்றபடி எல்லாருமே நீங்கள் செஞ்சு.